தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் அன்பும் உங்கள் அனைவரோடும் நிறைவாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களை வழிநடத்தி செல்வாராக. நாங்கள் எல்லோருமே ஐப்பசி மாதம் முதலாம் தேதி புதியதொரு மாதத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய மாதத்தின் முதலாவது நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித குழந்தை தெரேசாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இன்பத்திலும் துன்பத்திலும், இருளிலும் ஒளியிலும், ஏழ்மையிலும் எளிமையிலும், வளமையிலும் வாழ்விலும், இருளிலும் ஒளியிலும், எந்த நிலையிலும் நாங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய அன்பே எனக்கு முக்கியம். ஆண்டவருடைய அன்பின் வழியிலே நான் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய அன்பே எனக்கு சிறந்தது என்ற எடுத்துக்காட்டோடு வாழ்ந்தவள்தான் புனித குழந்தை தெரேசா. இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவனுடைய அன்பிற்காக பல துன்பங்களை ஏற்று பல இடர்களின் மத்தியிலே, இன்னல்கள் மத்தியிலே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து சிறு வயதிலே தன்னுடைய அழைத்தலை பெற்று, 15 வயதிலே தன்னுடைய அழைத்தலை பெற்று இறைவனுக்கு தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கும் சக்தி வாய்ந்த, பலம் வாய்ந்த, இறை அன்போடும் இறை உறவோடும் வாழ்ந்த ஒரு புனிதையாக எங்கள் மத்தியிலே மலர்ந்து கொண்டிருக்கின்றார், மலர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் நாங்களும் கிறிஸ்துவனுடைய அன்பிற்காக எங்களை கொடுக்கவும் எங்களை இழக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆண்டவர் மனமாற்றம் பெறுங்கள், சிறு பிள்ளைகளுடைய உள்ளத்தைப் போல் உங்களுடைய உள்ளத்தை உருவாக்குங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் ஆண்டவரிலே புனிதம் அடைய வேண்டும். அந்த புனித தன்மையோடு நாங்கள் ஆண்டவரை நெருங்கி செல்ல வேண்டும். அந்த ஆண்டவரை நெருங்கி செல்லுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஏற்ற உகந்த நல்ல வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் காண வேண்டும். காணப்படுகின்ற அந்த மாற்றத்திலே எங்களுடைய வாழ்க்கை பயணமாக வேண்டும். வாழ்க்கை என்னும் படகிலே கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வின் மையம் கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவை நாங்கள் மையமாக கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் இறை அன்புக்கு சாட்சிகளாகவும், இறை உறவை பின்பற்றுபவர்களாகவும், இறை வழியிலே நடப்பவர்களாகவும் நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இந்த மாற்றத்தில் ஒரு அங்கமாகத்தான் புனித குழந்தை தெரேசா இன்று இந்த நாளிலே எங்களுக்கு வழிகாட்டி செல்லுகின்றார். குழந்தை தெரேசா அடிக்கடி சொல்லுவாள், இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்து என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். உம்மை நான் அன்பு செய்து என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணம் செய்கின்றேன். கிறிஸ்துவே, உம்முடைய அன்புக்காக என்னுடைய வாழ்க்கையை கொடுக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கின்றேன், என்னை தியாகம் செய்கின்றேன் என்று அடிக்கடி தன்னுடைய வாழ்க்கையிலே சொல்லிக் கொள்வார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே இறை அன்போடு வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்களும் இறை அன்புக்கு சாட்சி பகர்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இயேசுவை அன்பு செய்து இயேசுவுக்காக எங்களை நாங்கள் கொடுக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களை இழக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களை அர்ப்பணிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களை தியாகம் செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் அச்சமின்றி பயமின்றி உறுதியான விசுவாசத்தோடு எல்லோரையும் அன்பு செய்து எங்களோடு வாழ்பவர்கள் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி கரிசனை கொண்டு அக்கறை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவனுடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். மற்றவர்களுக்காக, எங்களோடு வாழ்பவர்களுக்காக அவர்களுடைய கஷ்ட துன்பங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக வேண்டும். கண்ணீரோடு இருப்பவர்களுக்கு கண்ணீரை துடைக்கக்கூடியவர்களாகவும், அமைதியின்றி இருப்பவர்களுக்கு அமைதியை கொடுப்பவர்களாகவும், ஆறுதலின்றி அழுபவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பவர்களாகவும், நிம்மதி இழந்து நிற்கதியாகி நிற்கின்றவர்களுக்கு நிம்மதியான வாழ்வை கொடுப்பவர்களாகவும் நானும் நீங்களும் மாற்றம் பெற வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்றம் காணும் கிறிஸ்தவர்களாக, மாற்றம் காணும் கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக ஆண்டவருடைய வழியிலே சென்று புனிதத்தன்மையோடு ஆண்டவரை பற்றி பிடித்து அவருடைய வழியிலே சென்று தூய பாதையிலே புனிதமான உள்ளத்தோடு ஆண்டவரை அனுபவிக்க நாங்கள் தயாராகவும், அன்னை மரி மூலமாக தூய்மையான உள்ளம் கொண்ட நறுமணம் பரப்பும் நல்ல மலர்களாக நாங்கள் மலர்ந்திட அன்னை மரியாவோடு நாங்கள் பயணமாகவும். உங்கள் அனைவருக்கும் புனித குழந்தை தெரேசாவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.